ஸ்லீவ் ஃப்ரீ உடையில் காதலனை தூக்கி கொஞ்சும் பனிமலரின் புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகின்றன. panimalar paneerselvam தன்னுடைய காதலனாக நினைக்கும் வளர்ப்பு நாய்க்குட்டியை தூக்கி கொஞ்சும் அழகான புகைப்படங்கள் இணையத்தில் ட்ரெண்டாகி வருகின்றன. சமீப காலமாக சினிமா நடிகைகளுக்கு இணையாக சின்னத்திரை நடிகைகள் மற்றும் சின்னத்திரை செய்தி வாசிப்பாளர்கள் கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு தங்களுக்கென்று ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளத்தையே உருவாக்கி கொள்கிறார்கள். அந்த வகையில் பிரியா பவானி சங்கர், அனிதா சம்போத் ஆகியோரை தொடர்ந்து panimalar paneerselvam இந்த பட்டியலில் இணைந்திருக்கிறார். சமூக வலைத்தளங்களில் மிகவும் பேசப்படும் ஒரு நபர் என்றால் அது panimalar paneerselvam. செய்தி வாசிப்பாளராக மட்டுமில்லாமல் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கக்கூடிய தொகுப்பாளினியாகவும் பணியாற்றி வருகிறார். இவருக்கென்று தனிப்பட்ட முறையில் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ்கள் இவரை பின்தொடர்ந்து வருகின்றனர். இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் திருமணம், விவாகரத்து என ஏற்பட்ட பிரச்சனைகளை காரணமாக தற்போது யாரையும் திருமணம் செய்து கொள்ளாமல் காதலிக்காமலும் சுதந்திர பறவையாக சுற்றி வரும் இவர் அவ்வப்போது இணைய பக்கத்தில் தன்னுடைய புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிடுவதையும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். யூடியூப் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் இயங்கி வரும் இவர் சமையல் வீடியோக்கள், அழகு குறிப்புகள் மற்றும் ஆடை தேர்வு பற்றிய ஆலோசனைகள் ஆகியவற்றையும் வழங்கி வருகிறார். இதன் மூலம் கணிசமான வருமானத்தையும் பார்த்து வருகிறார் அம்மணி. மறுபக்கம் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஆக்டிவாக இயங்கி வரும் இவ்வாறு சினிமா நடிகைகளுக்கு இணையாக ஃபோட்டோ ஷூட்டுகளை நடத்தி இணையத்தில் வெளியிடுவதையும் வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். தற்போது இவர் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த புகைப்படங்கள் இணையத்தையே கலக்கி வருகின்றன. இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.